Tamil மக்களுக்கு வணக்கம். நேத்தி வெளியிட்டிருந்த வீடியோ, அதாவது மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்களுக்கு நம்ம வெளியிட்டிருந்த வீடியோ, அதில் நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம annamalai வைத்திருக்கின்ற அந்த ரசிகர் மன்றம், அவருடைய இந்த ஃபேன்பாய் கிளப் வந்து நிறைய பசவுகள், இன்னும் சொல்லணும்னா ஒரு மெல்டோனே பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். Not that it is going to deter me, நான் பேசுகிறத பேசிட்டு தான் இருக்க போகிறேன். அதை 2 பேர் பார்க்குறாங்களோ, 2 லட்சம் பேர் பார்க்குறாங்களோ, இல்லை 10 லட்சம் பேர் பார்க்குறாங்களோ, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்துக்களை சுதந்திரமாக சொல்லிக்கொண்டே இருப்பேன். உங்களுக்கு பிடித்ததை மட்டும் சொல்வதற்கு நான் இங்கே கிடையாது. என்னுடைய கருத்துக்களை நான் சொல்கிறேன், பிடிச்சா ஏற்றுக்க, பிடிக்கலன்னா ஏற்றுக்காத. As simple as that. நீங்கள் அங்கேருந்து பாஞ்சினி வந்துட்டு நீங்கள் வந்து பெய்டு ஏஜென்ட் அப்படின்னு சொல்கிறது, நான் வந்து பெய்டு ஏஜென்ட்னா சரி, நான் வந்து கருத்துக்களை சொல்கிறதுக்கு காசு வாங்கிட்டு கருத்துக்களை சொல்கிறேன்னு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். உங்கள் தலைவர் யார்? உங்கள் மாநில தலைவர் annamalai யார்? 8 லட்ச ரூபா வாங்கிட்டு தானே அரசியலில் இருக்கார் மாதம். அவரே தானே சொல்கிறாரு என் குடும்பம் நடத்துறதுக்கு 8 லட்ச ரூபா. அது என்ன அவ்வளோ பெரிய குடும்பமாக எனக்கு தெரியல, but that is his personal. 8 லட்ச ரூபா மாதம் வாங்கிட்டு தான் நான் அரசியலில் இருக்கேன்னு சொல்கிறாரு. இது வந்து அவராக ஒத்துக்கிட்டது, ஒத்துக்காதது எவ்வளோன்றது நமக்கு தெரியாது. பட் அப்படியே வச்சுக்கிட்டாலும் கூட இப்போ 10 லட்ச ரூபா திமுக கொடுக்குறேன்னு சொன்னால், மாதம் கொடுக்குறேன்னு சொன்னால் திமுக ஆதரவாக பேசுகிறாருன்னு நான் சொல்லலாமா? கருத்தை கருத்தாக எதிர்கொள்வதற்கு முதல்ல ஒரு அறிவை வளர்த்துக்கணும். அதை விட்டுட்டு யாரை எடுத்தாலும் பெய்டு ஏஜென்ட்னு சொல்கிறது, யாரை எடுத்தாலும் வந்து அவங்க வந்து அவங்கள தனிப்பட்ட விதத்தில் தாக்குறது, இதெல்லாம் செய்கிறதுனால இந்த கருத்து வந்து நீர்த்து போயிடும்னு நினைக்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. இன்னொன்று, இங்கே ஒருவர் ஒரு கருத்தை சொல்வதற்கு முழு சுதந்திரம் இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து ஜால்ரா போடணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னாக்கா அதற்கான ஆள் நான் கிடையாது. இன்ஃபேக்ட் நான் ஆதரிக்கக்கூடிய, அதாவது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் ஆதரித்தாலும் கூட அதுவும் இஷ்யூ பேஸ்ட் தான். இந்த பர்டிகுலர் இஷ்யூஸில் எனக்கு உடன்பாடு இருக்குது, இந்த பர்டிகுலர் இஷ்யூஸில் எனக்கு உடன்பாடு இல்லை. உடன்பாடு இல்லைன்ற விஷயங்களை உடன்பாடு இல்லைன்னு நான் பேசியிருக்கேன். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட், அதாவது அதிமுக ஆட்சி இருந்தபொழுது ஸ்டெர்லைட் அந்த பிரச்சனையை கையாண்ட விதம், அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அரசாங்கம் இன்னும் ஃபர்மாக டீல் பண்ணிக்கணும், நக்சல் எலிமெண்ட்ஸை இன்னும் ஃபர்மாக டீல் பண்ணிக்கணும், இந்த போராட்டத்தை 100 நாட்களுக்கு நடத்த விட்டுக்கக்கூடாது அரசாங்கம் அப்படின்றதுல என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட எண்ண ஓட்டம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் அதிமுகவுடைய நிலைப்பாட்டிற்கு எதிரான, நேர் எதிரான கருத்துக்களையும் நான் சொல்லியிருக்கேன். அதைத்தான் பாரதிய ஜனதாவுக்கு, இந்த பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள் அப்படின்றது, அந்த நிலைப்பாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சில என்னுடைய கருத்து வேறுபாடுகள், அந்த நிலைப்பாடு ஏன் நம்முடைய அரசியல் சூழலுக்கு வந்து ஏற்புடையதாக இல்லை அப்படின்றத சொல்வதற்கான அத்தனை உரிமையும் எனக்கு இருக்குது. அந்த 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 இடத்துல தான் என்னுடைய சேனலில் என்னுடைய கருத்தை நான் வெளிப்படுத்த, உங்களை யாரும் நான் வந்து நீங்கள் பார்த்து தான் ஆகணும்னு நான் ஃபோர்ஸ் பண்ணலையே. அப்போ உங்களை நான் ஃபோர்ஸ் பண்ணல அப்படின்னும் பொழுது அப்போ என்னுடைய கருத்தை வெளிப்படுத்தக்கூடாது. நான் பெய்டு ஏஜென்ட்னா நீயா என் கேமராமேனுக்கு சம்பளம் தர, நீயா வந்து என்னுடைய ஸ்டுடியோக்குள்ள எலக்ட்ரிசிட்டிக்கு காசு கொடுக்குற, நான் ரிசர்ச்சுக்கு வாங்கக்கூடிய புக்ஸுக்காக இருக்கட்டும் அல்லது ஃபோட்டோ காப்பீஸே எனக்கு வந்து ஆயிரக்கணக்கில் போகும், இதுக்கெல்லாம் நீயா கொடுக்குற? இல்லை இல்லை, அப்புறம் நீ யார் என்ன கேட்குறது கேள்வி. கருத்து சொல்லியிருக்கேன், அந்த கருத்தில் உனக்கு உடன்பாடு இல்லைன்னா அந்த உடன்பாடு இல்லை அப்படின்றது எதனால் உடன்பாடு இல்லை என்பதனை பதிவு செய்து விட்டு போ. கண்டிப்பாக அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவாக வைக்கக்கூடிய கருத்துக்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அதை நான் வந்து உள்வாங்கிக் கொள்வேன். Because everybody we all stand corrected. நம்ம எல்லாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. நமக்கு ஒரு கருத்து ஒன்று ஃபார்ம் பண்ணுறோம், அது வேற ஒரு புரிதலின் அடிப்படையில் இருக்கலாம். இல்லை இந்த புரிதல் தவறு அப்படின்னு எடுத்து சொன்னால் அந்த புரிதல் தவறுன்னு அவங்க சுட்டி காண்பித்திருக்கின்ற அந்த விஷயம் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஏற்றுக்க போகிறோம். As simple as that. And இங்கே tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இங்கே பிரச்சனை என்ன, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் பிரச்சனை என்ன அப்படின்றத கூர்ந்து கவனிக்கிறோம். ஃபண்டமெண்டல் அதாவது அடிப்படை பிரச்சனை என்னன்னா, பிரச்சனை என்பதை விட அந்த பாதைகள், அதாவது பாஜக tamilnadu டில் ஒரு இந்து வாக்கு வங்கியை உருவாக்க முயற்சிக்கிறது. அந்த முயற்சி உள்ளபடியே நம்ம குறை சொல்ல முடியாது, அது அவங்களுடைய விருப்பம். அதிமுக அரசியலில் இருப்பது திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக அப்படின்னும் பொழுது அதிமுகவுடைய பாதை என்பது வேறாக இருக்கும். அப்போ பாஜக இந்த இந்து வாக்கு வங்கியையும் உருவாக்கணும், அதே சமயத்தில் அதிமுக கையில் எடுக்கின்ற அரசியலிலும் தாங்களும் வந்து அந்த அரசியலும் மூக்கை நுழைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது நீங்கள் முயற்சி பண்ணலாம், அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒர்க் அவுட் ஆகாது. தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்துக்களாக ஒன்றிணைவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், இந்து வாக்கு வங்கியை உருவாக்குவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், அதற்கான அத்தனை பிரயத்தனமும் நீங்கள் படலாம். பட் tamilnadu தன்மையை இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தட்பவெட்பங்களை புரிந்து கொண்டவர்கள், அந்த முயற்சியில் இறங்க வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் அதிமுகவை ஆதரிப்பார்கள். ஏனென்றால் திமுகவை ஆதரிக்க முடியாது அப்படின்ற நிலையில் அதிமுகவை ஆதரிப்பார்கள். அப்போ அந்த நிலைப்பாட்டை தான் நான் எடுக்கிறேன். உங்களுக்கு எப்படி உங்களுடைய வழிமுறை அந்த வழியை பின்பற்றுவதற்கு உங்களுக்கு எப்படி உரிமை இருக்கோ அதே தான் மற்றவர்களுக்கும். அப்போ திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுவது எப்படி அப்படின்றத பற்றி யோசிப்பது தான் நம்முடைய பிரதான வேலையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஸோ அதற்கு எனக்கு ஒத்து வரக்கூடிய கட்சி அதிமுக. அரசியல் நிலைப்பாடு என்று வரும்பொழுது அதிமுக அப்படின்ற என்ற முடிவுக்கு நான் வரேன். அந்த இடத்துல இந்த ரெண்டு கட்சியோட தொண்டர்களும் செட் ஆக மாட்டாங்க. எப்படி செட் ஆவாங்க? நீங்கள் ஒரு பக்கம் வந்து இந்து வாக்கு வங்கியை உருவாக்கணும்னு பார்க்குறீங்க, அவங்க இன்னொரு பக்கம் திமுக எதிர்த்து எப்பவும் நடக்கக்கூடிய அரசியலில் கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. அப்போ இந்த நிலைப்பாடுகள் ஒன்றிணையாத போது, கிரவுண்டில் வந்து காடர்ஸ்குள்ள ஒற்றுமை இல்லாத பொழுது இது ரெண்டும் வந்து இணைந்து பயணிக்க முடியாது. அப்போ இது இணைந்து பயணிக்க முடியாது என்கிற நிலையில் அவங்கவுங்க அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு போகிறது தானே சரி. அதைத்தானே வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க எந்த நேம் காலிங்கும் பண்ணலை. அதிமுக ரொம்ப டீசெண்டாக இவங்களை மாதிரி கருணாநிதி மாதிரி கூட்டணியில் இருந்தால் ஒன்று பேசுறது, கூட்டணியை விட்டு வெளியே இருந்தால் பண்டார பரதேசிகள்னு சொல்கிறது, அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. உங்கள் வழியை பார்த்து நீங்கள் போங்கன்னு தானே சொல்கிறாங்க. அவை நீங்கள் தேற மாட்டீங்க, நீங்கள் நோட்டா தாண்ட மாட்டீங்க, இதெல்லாம் அவங்க உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களே, நாலு ஒரு மீனியும் பொழுது ஒரு ஒண்ணமும். ஆனால் உங்களுடைய ஆதரவாளர்கள் தான், அதுவும் முக்கியமாக இந்த ஃபேன் பாய்ஸ் தான், அதிமுக 15% தாண்டாது, அவர்கள் வரமாட்டார்கள். நீங்கள் ஏன் அவ்வளோ கவலைப்படுறீங்க? அவன் 15% வாங்குறான், 5% வாங்குறான், 3% வாங்குறான், அது அவன் பிரச்சனை. நீ 3% எப்படி நீ மேலே போகலான்றதை நீ யோசி. உன் கட்சியே வளர்க்குற வழியே பாரு. உன்னை யாரும் இப்போ தடுத்து நிறுத்தலையே, நீ தான் ஃப்ரீ. அதாவது முன்னாடியாவது கூட்டணி இருந்தது, கூட்டணி இருந்ததுனால சில கட்டுப்பாடுகள் இருந்தது, சில விஷயங்களை பேசலாம், சில விஷயங்களை பேச முடியாதுன்னு இருந்தது. இப்போ தான் கூட்டணி இல்லையே, நீங்கள் தாராளமாக பேசலாமே, உங்களை யாரும் தடுத்து நிறுத்த போகிறது இல்லையே. ஏன் இரண்டு கட்சிகளையுமே கூட நீங்கள் எதிர்த்து பேசலாமே. யாரும் உங்களை தடுக்கிறதுக்கு இங்கே ஆட்கள் கிடையாது, யாரும் உங்க கையை பிடிச்சி நிறுத்தலையே. அப்போ உங்கள் அரசியலை பண்ணிட்டு போங்க. அதை விட்டுவிட்டு நீ வந்து விலை போயிட்ட, நீ அங்கே இதுவாயிட்ட, நான் விலை போகிறேன், விலை போகலை, உன் பொச்சுக்கு என்ன? இது ஒரு இல்லை, உனக்கு என்ன? How does it matter to you? How does it alter the equations for you? Nothing at all. என்னுடைய கருத்து பிடிச்சிருக்கவன் பார்க்க போகிறான், இல்லை பிடிக்கலனாலும் பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு போக போகிறான், அவ்வளோதானே. இல்லை மாற்று கருத்து இருக்குன்னு நினைக்கக்கூடிய, ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் வந்து ஆக்கப்பூர்வமான விவாதங்களை செய்ய போகிறான். இந்த விஷயங்கள் தான் நடக்க போகுது, இதுக்கு மேலே எதுவும் நடக்க போகிறது இல்லையே. நான் நினச்சி யாரையாவது கொண்டு போய் கோட்டையில் உட்கார வச்சிருக்க முடியுமா? இல்லை நான் வேண்டான்னு சொல்கிறதுனால யாராவது கோட்டைக்கு போகாமல் இருக்க முடியுமா? ரெண்டுமே கிடையாது. இந்த சேனலில் என்னுடைய கருத்துக்கள் எதுவும் நீ Idam Valam நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கனாக்கா நிறைய நான் அவுட் சைட் பீப்புளெலாம் அவ்வளோவா இன்டர்வியூஸ் எடுக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த சேனல்லையே நான் எனக்காக என்னுடைய டைரி மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். என்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் என்னுடைய எண்ண ஓட்டங்களை வெளிப்படுத்துவதற்கும் பிரத்யேகமாக வச்சுருக்கேன் நான். அது மிகுந்த பொருட்செலவின் அடிப்படையில் தான் வச்சுருக்கேன். அதாவது வரக்கூடிய ரெவன்யூவை விட என்னுடைய கையை விட்டு நான் செலவு பண்ணுறது தான் அதிகம். பட் அதை ஏன் நான் வச்சுருக்கேன்னா இதெல்லாம் டாக்குமெண்ட் ஆகணும். இந்த டிஜிட்டலாக all this should be documented. If I am saying something அப்படின்னா அது டாக்குமெண்ட் ஆகணும். அண்ட் இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லுவேன், உள்ளபடியே சீமானா இருக்கட்டும், சுபவியாக இருக்கட்டும், ஏன் annamalai யே இருக்கட்டுமே, இவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்கு இல்லையா, இதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும் அப்படின்னா திமுக காரங்க பண்ணுற மாதிரி ஆடு ஆட்டுக்குட்டி அப்படின்னு பண்ணுற ஆள் நான் கிடையாது. I would like to get into it. அப்போ இன்னும் நிறைய நான் படிக்கணும். அப்போ அதற்கே எனக்கு நிறைய செலவாகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா அண்ணாதுரையை பற்றி annamalai பேசியது, அதில் வந்து ஒரு பாதி விஷயத்தை சொல்கிறாரு, இன்னொரு பாதி வந்து வேறு ஏதோ புக்கிலேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. அந்த புக்கு வந்து ஆத்தரைஸ்ட், அதாவது தேவர் திருமகனாருடைய ஆத்தரைஸ்டு ஆட்டோபயோகிராஃபி கிடையாது. அப்படின்னும் பொழுது அதை ரெஃபரன்ஸாக நம்ம எடுத்துக்க முடியாது. அப்போ நேரடி எவிடன்ஸ் அப்படின்னு நம்ம எடுக்கணும். அந்த நேரடி எவிடன்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. But at the same time தேடி பார்க்கும் பொழுது அண்ணாதுரைக்கும் வாஜ்பாய் அவர்களுக்கும் நடந்த உரையாடல் 1962 திராவிட நாடு கோரிக்கை முன்வைத்து பாராளுமன்றத்தில் அண்ணாதுரை பேசுகிறார்கள். அப்போ அண்ணாதுரைக்கும் வாஜ்பாய்க்கும் நடக்கக்கூடிய அந்த உரையாடல் இருக்கு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அண்ணாதுரை பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், வாஜ்பாய் அதற்கு கொடுக்கக்கூடிய பதிலாக இருக்கட்டும், அவருடைய கருத்தையும் தெரிவித்திருப்பார் விவாதத்தில். அண்ட் இன்ட்ரெஸ்டிங்லி அதே வாஜ்பாய் அடுத்து பிரதமர் ஆகும் பொழுது 1998 நினைக்கிறேன், செப்டம்பர் 17 முப்பெரும் விழா நடக்குது சென்னையில். அதில் பார்த்தீங்கன்னா அவர் கருத்து தெரிவிக்கிறார். என்ன சொல்கிறாரு? அண்ணாதுரையை உயர்த்தி பேசி கருத்து தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வாஜ்பாய் அவர்களுடைய கடைசி பொதுக்கூட்டம் சென்னையில் நடக்குது 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 17 நினைக்கிறேன். அப்போது வந்துட்டு தீவுத்திடலில், எந்த தீவுத்திடல்னா இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த திருவுடல் வந்து மக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்ததில் அதே தீவுத்திடலில் அங்கே பேசும்பொழுது, அதாவது தேசிய செயற்குழு கூட்டம் நடக்குது, பாரதிய ஜனதாவோட தேசிய செயற்குழு கூட்டம். அந்த செயற்குழு கூட்டம் நடந்து முடிந்து இந்த பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது வாஜ்பாய் அண்ணாதுரையை புகழ்ந்து பேசுகிறார். என்னன்னு சொல்றார்? மிகச்சிறந்த தேசியவாதி என்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் தமிழ் பற்று அதிகம் கொண்டவர் அப்படின்றதோடு இல்லாமல் அதோட நிறுத்திக்கிறாரானா நிறுத்திக்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, திராவிட கலாச்சாரத்திற்கு மிகப்பெரிய ஒரு அதை போற்றக்கூடிய ஒரு நபராக அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் திராவிடத்தை திட்டுகிற திராவிடத்தை ஒழிப்போம், இந்த திராவிடம் தான் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இப்போ நீங்கள் இதை வந்து முன்னெடுக்கிறீங்க, நரேட்டிவ் மெயின் முன்னெடுக்கிறீங்க. ஆனால் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா திராவிட கலாச்சாரத்தை உயர்த்தி பிடித்தவர் அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் பதிவு பண்றார். இப்போ வாஜ்பாய்க்கு தெரியாத விஷயம், பழுத்த அரசியல்வாதி, பல தலைமுறைகளை கண்டவர். அதாவது நேருவிலிருந்து மன்மோகன் சிங் வரை எடுத்துக்கலாம், இவ்வளவு பிரதமர்களையும் கண்டவர். அது மட்டும் இல்லாமல் அவரே கூட பிரதமராக இருந்தவர். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இந்த கூட்டணி கட்சிகள் ஆட்சி அப்படி இந்த கோலிஷன் கவர்மெண்ட்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கோலிஷன் கவர்மெண்ட்டை கிட்டத்தட்ட 26 கட்சிகள் நினைக்கிறேன். இந்த 26 கட்சிகளையும் ஒரு சேர எடுத்து செல்லக்கூடிய தன்மை கொண்டவராக அவர் இருந்தார். அப்போ அவர் புரிந்து கொண்டிருந்தார், ஒரு கூட்டணின்னு வரும்பொழுது நாம் ஒரு சில இடங்களில் நம்முடைய சித்தாந்தம் என்பதனை நம்ம இன்னொருத்தர் மேலே நம்ம புகுத்தக்கூடாது, அது ஒரு அளவு வரைக்கும் தான் நம்ம வச்சிருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த வரையறை எதையுமே தெரிந்து கொள்ளாமல் அல்லது வேண்டுமென்றே அந்த வரையறையை சிதைக்க வேண்டும் என்பதற்காக வாய்க்கு வந்ததை பேசியதை ஏற்று நான் இப்போ எதிர்வினையாற்ற வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரி திட்டிட்டு போகலாம், ஆடு ஆட்டுக்குட்டின்னு திட்டிட்டு போகலாம். பட் அது ஆக்கப்பூர்வமான விவாதத்திற்கு இடம் கொடுக்காது. அப்போ நான் தேடி எடுக்க முடிஞ்சது, டிபேட்ஸ் எடுக்க முடிஞ்சது. அண்ணாதுரையும் வாஜ்பாயும் பேசியது, வாஜ்பாய் அண்ணாதுரையை புகழ்ந்து பேசியது. அதே இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயத்தையும் பேசியிருப்பார் I think Annamalai, that EV Ramaswamy Naicker India சுதந்திரம் கொடுக்கக்கூடாது என்று வெள்ளையர்களிடம் கேட்டுக்கொண்டார், வேண்டிக் கொண்டார், கோரிக்கையை வைத்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த 1940களில் நடந்த தீர்மானம் போட்டிருப்பார். அவங்களுடைய மாநாட்டில் வந்து கட்சி மாநாட்டில் தீர்மானமே போட்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் அதை கருப்பு தினமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்றெல்லாம் கூட சொல்லியிருப்பார். பட் அந்த ராமசாமியை பற்றி பேசும்பொழுது, அதாவது ராமசாமி நாயக்கரை பற்றி பேசும்பொழுது, சிபி ராமசாமி ஐயர்னு ஒருத்தர் இருந்தார், அவரை பற்றி நம்ம பேசியிருக்கோமா அப்படின்னா அதை எடுக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. அப்போ மூன்று ராமசாமிகளை பற்றி நான் எடுத்து படித்தேன். என்னென்னா ராமசாமி நாயக்கர், சிபி ராமசாமி ஐயர், ராமசாமி ஆற்காடு ராமசாமி முதலியார். இந்த மூன்று ராமசாமிகளுமே மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறார்கள் நம்ம வரலாற்றில். அப்போ அதில் பார்த்தீங்கன்னாக்க ராமசாமி ஐயர் யார்? திவான் ஆஃப் ட்ராவன்கூர் சமஸ்தானத்துடைய திவானாக இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடன் இணைப்பது ட்ராவன்கூர் சமஸ்தானம், அதாவது கேரளாவின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய, இன்றைய கேரளாவின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ட்ராவன்கூர் சமஸ்தானத்தை இந்தியாவுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் அப்போது இருந்த அந்த மன்னர் சுவாதி திருநாள்னு நினைக்கிறேன், அவரை வைத்து அவர் அறிக்கையை வெளியிட்டார். அதாவது ஒரு அறிவிப்பையே வெளியிட்டார்கள். என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த திராவன்கூர் சமஸ்தானம் தனி நாடாக பிரகடனம் செய்து நாங்கள் சுதந்திரமாகிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிவிப்பை ரேடியோ, ஆல் india ரேடியோ மாதிரி அவங்களுடைய ஸ்டேட் ரேடியோவில் அவங்க அதை வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் சிபி ராமசாமி ஐயர் வந்து தாக்கப்படுகிறார். அவர் மீது ஒரு கொலைவெறி தாக்குதல் நடைபெறுகிறது. மணி ஐயர் அப்படின்ற அந்த நபரால் நடைபெறுகிறது. அது வேற ஒரு விஷயத்துக்காக நடைபெறுகிறது. அதுக்குள்ளே போய் படிச்சீங்கன்னா அது பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். இன்ஃபேக்ட் சிபி ராமசாமி ஐயர், ஆஷ் துரை அவருடைய அந்த மர்டர் கேஸில் இவருடைய உதவியை, அதாவது இவர் போய் கிளாரிஃபை பண்ணிட்டு வர்றார், இந்த திராவன்கூர் சமஸ்தானத்திற்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அதில் சுப்பிரமணிய பாரதி அவர்கள் வந்து சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். அவரை சிறையிலிருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு அவர் உதவுகிறார். ஏன்னா அவர் ஒரு வக்கீல். அது மட்டும் இல்லாமல் அவருக்கும் அன்னி பெசன்ட் அம்மையாருக்கும் பார்த்தோம்னாக்க ஒரு முதல்ல சண்டையில தான் ஆரம்பிக்குது. அதாவது அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கோர்ட் கேஸில் அவரை எதிர்த்து வாதிடுகிறார், வெற்றியும் பெறுகிறார். அதுக்கப்புறம் அன்னி பெசன்ட் அம்மையாரோட அவர் வந்து இணக்கமாக செயல்படுறாரு. செயல்பட்டு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாவதற்கு அடித்தளம் போட்டவர்களில் அவரும் ஒருவர். ஆனால் நேருவை கண்டாலே பிடிக்காது இவருக்கு அப்படின்ற ஒரு சூழலும் இருந்தது. பட் அதே நேருவுடன் இணைந்து அவர் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட நாடு கொள்கையை திமுக மிகப்பெரிய அளவில் தூக்கி பிடித்து கொண்டிருந்த பொழுது ராமசாமி ஐயருடைய உதவியை நாடுகிறார் நேரு. ஏன்னா ஏற்கனவே தனி நாடு கொள்கையை முன்னிறுத்தி இந்தியாவுடன் போர் புரியக்கூடிய அளவுக்கு கூட வரலாம் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்த ஒரு நபர் தான் சிபி ராமசாமி ஐயர் என்பதனால அவருடைய உதவியை நாடி எப்படி வந்து இதை வந்து எதிர்கொள்ளலான்றதுக்கு ஒரு குழு போடுறாங்க. அவங்களுடைய அறிவுரையின் அடிப்படையில் 16வது சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுகிறது நம்ம அரசியல் சாசனத்தில், 16th amendment. இந்த 16th amendment என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதியாக பொறுப்பேற்க வேண்டும் என்றால் இந்த நாட்டின் இறையாண்மைக்கு கட்டுப்படுவதாக நீங்கள் உத்தரவாதம் கொடுத்து தான் நீங்கள் வந்து பதவி ஏற்க முடியும். அப்போ நீங்கள் பிரிவினைவாதம் பேச முடியாது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் திராவிட நாடு கொள்கையை நாங்கள் கைவிடுகிறோம் என்று திரு அண்ணாதுரை அவர்களும் பகிரங்கமாக அறிவிக்கிறார். ஸோ நாட்டில் பிரிவினைவாதம் அப்படின்றதை போக்குவதற்கு, அந்த பிரிவினைவாத சிந்தனையை ஒடுக்குவதற்கு நேரு கையாண்ட யுக்தி அது. சிபி ராமசாமி ஐயர் மிக மோசமாக பேசியிருக்கிறார் நேருவையும் காந்தியும் அவருக்கு அறவே பிடிக்காது. ஆனால் அன்றைக்கு அரசியல் சூழலுக்கு தேவைப்பட்டது, அதனால் அவர் அவருடைய உதவியை எடுத்துக்கொண்டார் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. சரி, யார் அந்த சிபி ராமசாமி ஐயர் அப்படின்றத இன்னும் கூர்ந்து நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். தட் அவர் வந்து விஸ்வ ஹிந்து பரிஷத் உடைய நிறுவன தலைவர்களில் ஒருவராக அவரும் இருந்தார் அப்படின்றத. இப்போ நம்முடைய கேள்வி, ஈவேரா ஆங்கிலேயர்களிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எதிர்த்தார், அதாவது விடுதலை அப்படின்ற நிலைப்பாட்டை எதிர்த்தார், அதனால ஈவேரா அந்த நாட்டிற்கு எதிரானவர் நீங்கள் சொல்ல போறீங்கன்னா, சிபி ராமசாமி ஐயர் தனி நாடு கோரிக்கையை முன்வைத்தார். டிராவன்கூர் சமஸ்தானத்தை தனி நாடாக வர வேண்டும் என்று அவர் குரல் கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் பிரகடனமே செய்தார். ஈவேராவது கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் எதுவும் ஹோல்டு பண்ணல. ஆனால் இவர் வந்து அங்கு திவானாக இருந்தார், சர்வ வல்லமை பொருந்தியவராக இருந்தார். இதில் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஏன் அவர் வந்து அதற்கு பலமாக குரல் கொடுத்தார் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அவர் ஒரு தீவிர இந்துத்துவவாதி. அப்போ ஒரு தீவிர இந்துத்துவவாதியாக இருக்கக்கூடிய அவர் தன்னுடைய அந்த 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 திராவன்கூர் சமஸ்தானம் இந்தியாவுடன் இணைந்து கொண்டது என்றால் அங்கு மாற்று மதத்தினர் வந்து கோலோச்சலாம் அப்படின்னு அவர் அச்சப்பட்டிருக்கலாம். இது ஒரு கூற்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதற்கு பலமாக அவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோனோசைட் அப்படின்ற அந்த ஒரு தாது அது வந்துட்டு அங்கே அதிகமாக கேரளாவில் கிடைத்து கொண்டிருந்தது அந்த காலகட்டத்தில். அப்பொழுது பார்த்தோம்னாக்க இந்த அணு உலை அப்படின்றதை உருவாக்குவதற்கு பிரிட்டன் முயற்சி செய்து கொண்டிருந்தது. ஏன்னா அமெரிக்கா வந்து அணு உலை சோதனை செய்து விட்டார்கள். அப்போ எல்லா நாடுகளும் பெரிய நாடுகளாக இருக்கக்கூடிய ரஷ்யா இவங்க எல்லாரும் இப்போ அட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னும் பொழுது பிரிட்டனுக்கு அமெரிக்கா உதவ முன் வரவில்லை அந்த டெக்னாலஜியை கொடுப்பதற்கு. அப்போ அதுக்கு one of the main raw மெட்டீரியலாக இது இருக்குது அப்படின்றதுனால இந்த மோனோசைட் உயர்தர தரமே வந்து உயர்ந்ததாக இருக்கிறது, மற்ற எந்த உலகில் வேறு எந்த இடத்தையும் கிடைப்பதை விட இங்கே தரம் வந்து உயர்ந்ததாக இருக்கிறது அப்படின்றதுனால இதை நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து இதை கண்ணில் காண்பித்து, இதை பாருங்கள், இது எங்கள்கிட்ட இவ்வளோ இருக்குது, ஸோ எங்களுக்கு நீங்கள் நாங்கள் தனி நாடாக போவதற்கு உதவி செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கு இதை வந்து சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் ஒப்பந்தமே போட்டாங்க. அதுவும் என்ன, ஒரு பிரிட்டிஷ் கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நேரு வந்து நம்ம இராணுவத்தை அனுப்ப வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. பட் அதுக்கு முன்னாடி இந்த மணி ஐயருடைய இந்த பிரச்சனை நடைபெறுது. அதனால் 3 நாட்கள் எல்லாம் அந்த மன்னர் வந்துட்டு நாங்கள் இந்தியாவுடன் இணைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இப்போ இந்த வரலாறை நான் ஏன் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, ஈவே ராமசாமி நாயக்கர் திராவிடஸ்தான் அப்படின்ற ஒரு நிலையில் அவர் தனிநாடு கேட்டார் என்றால், தீவிர இந்துத்துவவாதி என்று பார்க்கக்கூடிய சிபி ராமசாமி ஐயர் அவரும் தனிநாடு கேட்டார். அவரும் india india என்ற அந்த கான்செப்டுக்கு எதிராக தன்னுடைய நிலைப்பாட்டை வைத்திருந்தார். அதுக்கப்புறம் அவர் மாற்றிக்கிட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா ஈவேராவும் மாற்றிக்கிட்டாரு. நீ ஈவேராவும் ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்றத வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய காலகட்டமும் வந்தது. ஏன் இதை நான் வந்து இந்த இடத்துல குறிப்பிடுறேன்னா, ஈவேரா சொன்னதெல்லாம் சரி என்று வாதிடுவதற்காக இல்லை. இதையெல்லாம் தேடி படித்து தான் இவர்களுக்கு பதில் சொல்ல முடியும், இவர்கள் வைக்கக்கூடிய வாதங்களுக்கு பதில் சொல்ல முடியும். அப்போ இதையெல்லாம் தேடி படிக்கணும்னா, of course I am thankful to all these leaders that they are giving me this opportunity to read more. இதெல்லாம் போய் எடுத்து படிக்கணும். அப்போ நிறைய பேர் வருவாங்க, இவன் நீ சிபி ராமசாமி ஐயரை தேவையில்லாமல் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு இன்னும் மேலே போய் படிக்கணும். ஸோ இப்படி தான் விவாதங்கள் இருக்கணும். நான் சொல்வதெல்லாம் சரி அப்படின்னு நான் ஆர்கியூ பண்ண போகிறதில்லை. பட் என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லவே கூடாது, அப்படி சொன்னால் நீங்கள் பெய்டு ஏஜென்ட்டுன்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா தொடர்ந்து நான் அதை செய்வேன். அதை வெளிப்படுத்துவதில் நான் என்றைக்குமே தயங்கியது கிடையாது. Whether it benefits me, it does not benefit me, I will continue talking what I am talking. And whether it benefits me or it does not benefit me is none of your concern. So இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நமக்குள்ளே இருக்க அந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம இன்னும் கிளியராக புரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து அங்கே வன்மத்தை கக்கிறதுனால எனக்கு எதுவும் ஆக போகிறதில்ல. You subscribe to me, you do not subscribe to me, I don't care. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு மனதில் சரி என்று பட்டால் அதை பேசுவேன். இது என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருக்குமே தெரியும். அது இந்த கட்சி அந்த கட்சின்லாம் கிடையாது. தவறுனா நான் தவறுன்னு நினச்சால் தவறுன்னு சொல்லுவேன், நான் சரின்னு நினச்சா சரின்னு வாதிடுவேன். கவுண்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. அதோடு நம்ம நிறுத்திப்போம் என்று கூறி மேலும் நிறைய வீடியோஸ் வரும், மேலும் நிறைய விஷயங்களை விவாதிப்போம். கோவப்படுறதுனா கோவப்படுங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.